அனைவருக்கும் வணக்கம். சுவையான பால்கோவா செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் ஃப்ரெஷ்ஷான பசும்பால் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாலை ஊற்றிக்கிறேன். பாலில் வந்து நான் தண்ணி யூஸ் பண்ணலை. பாலை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா கொதித்து வரணும். பால் நல்லா கொதித்து வந்த பிறகு நான் அரை லெமன் சாறை பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பிழிஞ்சு எடுத்த சாறை இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ லெமன் சாறை இதில் பிழிஞ்சு விட்டோன்னே பால் வந்து நல்லா திரிஞ்சு வந்துடும். பால் நல்லா சுண்டை காஞ்சி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நான் சர்க்கரையை போட்டுக்கிறேன். சர்க்கரை வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. லைட் எல்லோ கலரில் மாறி வரும். இப்போ இந்த டைமில் வந்து நான் அரை கரண்டி நெய்யை ஊற்றிக்கிறேன். நெய்யை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. நல்லா கலந்து விட்டு எடுத்தால் சூப்பரான சுவையான பால்கோவா ரெடி ஆகிடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே சுத்தமாகவும் சுவையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இதை செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, follow me. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.